ஏன் தேமுதிக உருவாச்சு சொல்லுங்க? அவர் vijayakanth அவர்கள் மிகப்பெரிய பிம்பத்தை உருவாக்கியவர். அந்த மாபெரும் சக்தி கொண்ட ஒரு மனிதனை வந்து அவங்களுக்கு ஒரு ஆசை, இந்த மண்டபம் நல்லா இருக்கு. அதான் சொன்னேன்ல, புட்டிங்க திங்கிறல்ல இவங்க மாதிரி ஒன்னா நம்பர், இவங்க மாதிரி வாழ் பார்க்கவே முடியாது. கேப்டன் அவர்கள் இன்னைக்கு எப்படி விஜய் அவர்கள் இவ்வளவு பெரிய கட்டமைப்பை வைத்திருக்கிறார்களோ, இந்த கட்டமைப்பை தாண்டி வைத்திருந்தவர் வந்து கேப்டன் அவர்கள். ஏன்னா அவர் முதல் முதல் கட்சி, தன் கட்சியின் பெயரை அறிவிக்கும் போது மதுரையில் 25 லட்சம் பேர். அதனால அவங்க வந்து ஒண்ணும் பண்ண முடியல, ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. அதே மாதிரிதான் எஸ்ஆர்எம் நிறுவனம். எஸ்ஆர்எம் நிறுவனத்தை, எஸ்ஆர்எம் குழுமத்தை கனிமொழி அவர்கள் கேட்டதாகவே இருக்கு. இது உண்மைதான். கட்சி ஆரம்பிக்க வேண்டிய காலகட்டத்திற்கு கொண்டு வந்து விட்டது திமுக. செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு நாம் தமிழர் என்ற கட்சியை உருவாக்கியதற்கும் திமுக தான் காரணம். இவங்க எல்லாம் கை வச்சிருவாங்க.
நீங்க சொல்றத பார்த்தா இப்போ எல்லா கட்சியுமே இந்த டிஎம்கேவை எதிர்க்க மட்டுமே உருவாகுன கட்சி மாதிரி இருக்கு, அப்படிதானா?
இல்ல, திமுக எதிர்த்தனால் உருவான கட்சி. கலைஞர் அவர்கள் செஞ்சாரு. கலைஞர் என்ன சொன்னாரு? எம்ஜிஆர் அவர்களை குற்றம் சாட்டியதால் தான், புரட்சி தலைவரை குற்றம் சாட்டிய ஒரே காரணத்தினால் தான் வெளியில வந்து aiadmk கட்சி ஆரம்பிச்சு அவர் இறக்கும் வரை இந்த கட்சி ஜெயிக்க முடியல. அதே மாதிரிதான் இந்த புரட்சி தலைவர் அம்மா இருக்கும் வரை இந்த திமுக என்ற கட்சியை வந்து இங்க ஜெயிக்க முடியல.